எல்லாம் வண்டியிலேருந்தே இறக்காம இருக்காங்க மாடு. நல்லா பாய்ச்சல் போல வண்டியிலே இருக்கு. மட்டும் வந்து வாங்கியிருக்காங்க காளைக்கண்ணு. 4700 ரூபாய்க்கு வந்து பேசியிருக்காங்க இந்த கண்ணுக்குட்டி மட்டுமே. காளைக்கண்ணு தான் நல்லா இருக்கு பார்க்க. நல்லா மூஞ்ச வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எத்தனை மாசம் கிடையாதுங்கண்ணா?
இதெல்லாம் ஒரு 5 மாசம் குட்டியா இருக்கும். 5 மாசம், 4 மாசம்.
அவ்வளோதான். நீங்க எந்த ஊர்னா?
காவேரிப்பட்டினம்.
மாட்டு வியாபாரிங்க. ஆஹா, வார வாரம் கொண்டு வருவீங்க. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து புதன்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் நாட்டு மாடுங்க, ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க, வளர்ப்பு கண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கு வந்து போகுது, அப்படியே இந்த மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடு, வளர்ப்பு கண்ணுங்க, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாடு ரெண்டுமே வந்து பார்க்க போறோம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா நாட்டு மாடுங்க வந்து வச்சிருக்காங்க. அப்படியே பார்ப்போம் எந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்கன்னுட்டு. நல்லா சின்ன காளைக்கண்ணு, காளை உடம்பு இல்லை, நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸு. இல்லை, இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. வியாபாரம் வந்து முடிஞ்சிச்சு போல, பேசிட்டு இருக்காங்க. ஹைட் வந்து பாத்தீங்களா கம்மி தான். ஸோ இது போல மாடு வந்து இந்த சைடு வந்து கிடையாது. வாணியம்பாடி சந்தை அந்த சைடெல்லாம் வந்து போனீங்களா, மாற்றம்பள்ளி அந்த சந்தைக்கெல்லாம் வந்து போனீங்கன்னா இது போல மாடு வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்கலாம். இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று ரெண்டா தான் வந்து கொண்டு வருவாங்க கிருஷ்ணகிரி சைடு. எவ்வளோ முடிஞ்சிச்சுன்னு தெரியல, பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கண்ணுக்குட்டி மட்டும் வந்து வாங்கியிருக்காங்க காளைக்கண்ணு. 4700 ரூபாய்க்கு வந்து பேசியிருக்காங்க இந்த கண்ணுக்குட்டி மட்டுமே. ஸோ வளர்ப்புக்கு தான் வந்து கொண்டு போறாங்க. ஸோ பாத்தீங்களா வளர்ப்பு கண்ணு வந்து கொண்டு போறாங்க. அந்த காளைக்கண்ணு 4700 ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க.
இங்க வந்து ஒரு காரி வந்து இருக்கு பாருங்க. காளை கண்ணு தான், நல்லா இருக்கு பார்க்க. நல்லா மூஞ்ச வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை வந்து இருக்கு. நல்லா இருக்கு, அருமையா இருக்கு பார்க்க. பல்லு வச்சிருச்சா? அத பல்லு வச்சிருச்சா? இன்னும் இல்ல. ஸோ நல்லா இருக்கு பாருங்க. காளைக்கண்ணு தான், இன்னும் பல்ல வந்து வைக்கல. நல்லா இருக்கு பார்க்க. எவ்வளவு சொல்றாங்க கேட்டு பார்ப்போம். எவ்வளோண்ணா சொன்னீங்க இதை? 24. ஸோ 24,000. இன்னும் பல்லு வந்து போட கிடையாது. நல்லா அருமையா இருக்கு. இன்னும் வளர்த்தோம்னா சரியா தான் வரும் இது வந்து பார்க்க. இல்ல இங்க வந்து ரெண்டு கிடாரி வந்து இருக்கு பாருங்க. இது வந்து நல்லா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா கிடாரி, இது வந்து காளைக்கண்ணு. காளைக்கண்ணு கொஞ்சம் பெரிய கண்ணாவே இருக்கு. காளைக்கண்ணெல்லாம் வந்து வளர்த்தோம்னா நல்லா வரும். நல்லா உடம்பு இருக்கு. நல்லா சுழி சுத்தத்தோட தான் வந்து இருக்கு காளைக்கண்ணு. எவ்வளோ இது கண்ணு?
இது 12,000.
12.5. 12,500 ரூபா அந்த காளைக்கண்ணு. நல்லா இருக்கு. நல்லா வளர்த்தோம்னா நல்லா உடம்பு வரும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 9,500 ரூபாய் சொல்றாங்க கிடாரி. எல்லாம் இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து காளை எல்லாம் கொஞ்சம் பெரியதா இருக்கு. ஸோ அந்த கிடாரியை வந்து பாருங்க, நல்லா இருக்கு. இதெல்லாம் நல்லா வளர்ப்புக்கு எல்லாம் வந்து நல்லா இருக்கும்.
நல்லா இங்க வந்து ஒரு மாடு கண்ணோட வந்து பாருங்க, நல்லா அருமையா இருக்கு. நல்லா மாடு வந்து நல்லா இருக்கு, கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு. எல்லாம் உடம்பு மாடு, கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. கண்ணுக்குட்டியும் வந்து காளை கண்ணு தான். நல்லா நல்லா இருக்கு மாடு வந்து பார்க்க.
சரி, 500 கட்டு தோல் போட்டு.
எல்லாம் 2 2 லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. எல்லாம் நல்லா இருக்கு மாடு என்னமோ. ஸோ இங்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிடாரி வந்து வச்சிருக்காங்க. இது வந்து நல்லா இருக்கு. மாடு கண்ணு வந்து நல்லா இருக்கு. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே வந்து நல்லா இருக்கு. கிடாரியும் வந்து நல்லா இருக்கு, மாடும் வந்து நல்லா இருக்கு. எல்லாம் வளர்ப்புக்கு வந்து நல்லா நல்லா இருக்கும். எவ்வளோ சொன்னீங்க இந்த கிடாரி?
இதா?
ஆ.
11,000.
11. அந்த காளைக்கண்ணு?
15.
15. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 11, அது வந்து 15. அது 15,000ன்றது வந்து பார்த்தீங்கன்னா காளைக்கண்ணு. நல்லா அருமையா இருக்கு உடம்பு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயம் மாதிரி அது நல்லா இருக்கு.
எந்த பாரு, அங்க மாடுது. எல்லாம் எத்தனை பேர்.
இதே எவ்வளோ சொன்னீங்க மாடு கண்ணு? ஆஹா. பால்லாம்? 2.
4 லிட்டர் பால்.
4 லிட்டர் பால், 43,000. நல்லா இருக்கு மாடு கண்ணு, காளை கண்ணு தான். நல்லா மாடு வந்து நல்லா அருமையா இருக்கு. இது வந்து சினையா இருக்கு போல. நல்லா புடிச்சிட்டு நின்னுட்டு இருக்காங்க. சின்ன மாடு தான். சினையா இருக்கா இல்ல பாலா என்னன்னு தெரியல. நல்லா சைலண்டா நின்னுட்டு இருக்கு.
எல்லாம் வண்டியிலேருந்தே இறக்காம இருக்காங்க மாடு. நல்லா பாய்ச்சல் போல வண்டியிலே இருக்கு. ஸோ இந்த காலகணம் பாருங்க, சரியான உடம்பு. அதோட கண்ணா என்னன்னு தெரியல, அது வண்டியிலே இருக்கு. இது வந்து இறக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சின்ன கண்ணுக்குட்டி, எந்த மாட்டுதுன்னு தெரியல. கண்ணுக்குட்டி மட்டும் கட்டி வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு சின்ன கண்ணு. நான் ஒரு வாரம் தான் இருக்கும் போல கண்ணுக்குட்டி போட்டு. நல்லா அருமையா இருக்கு பார்க்க. ஸோ இந்த மாட்டோட கண்ணு தான் அது. ஸோ இங்க இருக்கு பாருங்க, இந்த மாட்டோட கண்ணு அது. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 9 பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா 6க்கு வந்து கேட்டாங்களா 6000க்கு, அவங்க 9 பக்கம் சொல்றாங்க. ஆனா இந்த வாரம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க ஓரளவுக்கு வந்திருக்கு. இந்த விட்டோம்னா ஸோ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க தான். வளர்ப்பு கண்ணுங்க அந்த சைடு வந்து இருந்துச்சு நிறையவே. அதே கைக்கார மாடுகள்லாம் வந்து அவ்வளவா வந்து இங்க வராது. ஸோ கம்மி தான் இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா. வாங்கிட்டீங்களா? எவ்வளோ முடிஞ்செல்லாம்?
அது நாலரை.
4.5. இது 7.5. எந்த ஊருக்கு நான் கொண்டு போறீங்க?
வீடு காட்டினப்பட்டு கோயில்.
காட்டினம்பட்டி கோயில். இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 ஹெச்எப் குட்டி வந்து இருக்கு பாருங்க. மூணுமே வந்து சின்ன சின்ன குட்டி தான். வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு மூணுமே மீடியம் சைஸ், சின்ன சின்ன கிடாரிங்க. சரி, எவ்வளோ பேசுறாங்கன்னு தெரியல.
ஸோ மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா 42,000 சொல்லிட்டு இருக்காங்க. வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 42,000 கேட்டாங்க, அவங்க அதுக்கு மேலே சொல்றாங்க போல. மூணுமே 42,000, மூணு கிடாரி சேர்த்தி.
நல்ல குட்டி கட்டுதுங்க.
எல்லாம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கிடாரிங்க தான். போன வாரமெல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த வாரம் வந்து ஃபுல்லாக வந்து கொண்டு வந்திருக்காங்க வளர்ப்பு கிடாரிங்க. பருவத்துக்கு வர ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா இல்லை, எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிடாரிங்க வந்து வச்சிருக்காங்க பாருங்க. சின்ன சின்ன கிடாரிங்க எல்லாம் வந்து சின்ன சின்ன கிடாரிங்க தான். ஒரு 6 மாசத்துக்குள்ள வந்து இருக்கக்கூடிய கிடாரிங்க. எல்லாம் எத்தனை மாசம் கிடாரிங்கண்ணா?
இதெல்லாம் ஒரு 5 மாசம் குட்டியா குட்டி, 5 மாசம் 4 மாசம்.
அவ்வளோதான். நீங்க எந்த ஊர்னா?
காவேரிப்பட்டினம்.
மாட்டு வியாபாரிங்க. ஆஹா, வாரம் வாரம் கொண்டு வருவீங்க. இப்பெல்லாம் என்ன விலை போயிட்டு இருக்கு?
இது இதெல்லாம் 7, 8, 9.
ஆ.
இந்த மாதிரி குட்டி பொறுத்து.
ஆ, அவ்வளோதான். ஆறு எல்லாம் 10,000க்குள்ள இருக்கு. ஆ.
6, 8, 10.
ஆ. சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 6,000த்துல ஒரு 10,000 வரைக்கும் வந்து இருக்குன்றாங்க. எல்லாமே வந்து ஜெர்சி கிடாரிங்க. எல்லாம் பில்லு குளுத்தி எடுத்துக்கிற ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜில் வந்து இருக்கக்கூடிய கிடாரிங்க தான்.